இந்த உபரி நீரை வந்து காவிரி குறுக்க தடுப்பணை கட்டி சேர்த்தணும், நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு மருத்துவர் ஐயா வந்து தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு வர்றாரு அரசாங்கத்துக்கு. எந்த கட்சி ஆளுங்கட்சியா வந்தாலும் அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம வந்து அலட்சியப்படுத்துறாங்க. இதை குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு பசுமை தாயக தலைவரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
நேற்று ஜூலை 30, 2024 நேற்று வந்து நாங்கள் இங்க மேட்டூர் பார்வையிட்ட போது தண்ணி போகல, கொஞ்சம் இருக்குது. ஆனா ஒரே இரவுல பாத்தீங்கன்னா மழையெல்லாம் பெய்து இவ்வளவு தண்ணிய டேம்ல அந்த 16 மதகுகளே திறந்து விட்டுருக்காங்க. அது மூலமா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு டிஎம்சி தண்ணியாவது கடலுக்கு போற மாதிரிதான் இருக்கு. இந்த தண்ணியெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப டெல்டா பகுதிக்கு தான் போக போகிறது. இதுல நம்ம ஒரு அரை டிஎம்சி தண்ணியில நம்மளால சேர்க்க முடிந்தால் மேட்டூர் நல்லா இருக்கும். மேட்டூர்ல இருக்கிற 100 ஏரிகளும் நிரம்பிடும் ஒரு அரை டிஎம்சி தண்ணி. அதே போல இந்த 2 டிஎம்சி தண்ணியை நம்மளால சேகரிக்க முடிந்தால் தடுப்பணைகள் கட்டியோ இல்ல ஏரி குளங்களை தூர்வாரி நம்ம இந்த 2 டிஎம்சி தண்ணியை சேகரிக்க முடிந்தால் தர்மபுரி மாவட்டம் பயன்பெற்று இருக்கும். அதே போல இந்த டிஎம்சி தண்ணிகளெல்லாம் நம்ம சேர்த்து வச்சிருந்தா கண்டிப்பாக டெல்டா மாவட்டம் காவிரி பாசன காவிரி போற அந்த வழியிலலாம் ஒரு 10 கிலோமீட்டருக்கு தடுப்பணை கட்டியிருந்தா இந்த தண்ணி கடலுக்கு வீணாகாம நம்மளால சேமிக்க முடிந்து நம்ம விவசாயம் செஞ்சிருப்போம், குடிதண்ணீர் பிரச்சனை இருக்காது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஒரு 53 ஏரிகள் தான் இப்ப இது நிரம்ப போகுது இந்த தண்ணியால. இவ்வளவு தண்ணி கிட்டத்தட்ட ஒரு டிஎம்சி 2 டிஎம்சி தண்ணி போய் கொண்டிருக்கிறது. இந்த தண்ணியெல்லாம் வந்து ஒரு 53 ஏரிகள் மட்டும்தான் நிரம்ப போகிறது. ஏன்னா அந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் பாசனம், அந்த ஏரி குளங்களை தூர்வாரியோ இல்ல அந்த பக்கத்துல வந்து ராட்சத குழாய்கள் வைத்து அந்த தண்ணிகளை வந்து சேகரிக்க முடியுது. குழாய்கள் வைத்து நல்ல ஏரி குளங்களை ரொப்ப போறாங்க. ஒரு 53 ஏரிகள் தான் இப்ப இதனால் பயன்பெற போகிறது. ஆனா 100 ஏரி இருக்குது, 100 ஏரியும் நம்ம இதுல ஏரி குளங்கள் நிரப்பி இருக்கோம். ஆனா அதற்கான திட்டங்கள் இல்லை. நீர் மேலாண்மை திட்டங்கள் சரிவர செய்யப்படாததுனால 100 ஏரிக்கு போக வேண்டிய தண்ணி வீணா இப்ப 2 நாள்ல கடலுக்கு தான் போக போகுது. இதேதான் பசுமை தாயகம் சார்பாக, பசுமை தாயகம் மூலமாக நீர் மேலாண்மை திட்டங்களை அதிகப்படியா செய்யுங்க என்று நாங்க குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து இதை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இதை தான் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. போன வருஷம் செய்ய தவறியது இந்த வருஷமாவது ஏதோ போன வருஷம் மழை பெய்யல, தண்ணி வரல. இந்த வருஷம் மழை பெஞ்சிருக்கு, தண்ணி வந்திருக்கு. ஆனா 100 குளங்கள் நிரம்ப வேண்டிய இடத்துல இப்ப 53 ஏரி குளங்கள் தான் நிரம்ப போகுது. அதையெல்லாம் இப்ப வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள்ல தான் சட்டசபையில பேசி இந்த திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதான் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து குரல் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் ஏதோ இந்த வாட்டி ஒரு 53 ஏரியும் குளங்களும் நிரம்பக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கிறோம். ராட்சத குழாய் மூலம் பல கிராமங்களுக்கு பயனடைய போயிருக்குது. இந்த வருடம் தான் அது நடந்திருக்கு. இதை வந்து நம்ம அதிகப்படுத்தணும்னா இன்னும் தடுப்பணைகளை கட்டினா எல்லா பகுதியும் பயன்பெறும். தர்மபுரியும் பயன்பெறும், மேட்டூரும் பயன்பெறும், சேலம் பயன்பெறும், டெல்டா மாவட்டங்கள் பயன்பெறும். 25 மாவட்டங்கள் கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டுல பயன்பெற்று இருக்கோம். ஆனா இந்த தண்ணி நல்ல சந்தோஷமா இருக்குது, போகுது, 10 பேர் பயனடைகிறாங்களே. ஆனா ஒரு 1000 பேர் பயனடையக்கூடிய ஒரு திட்டம் செய்திருந்தால் தமிழ்நாடே பயன்பெற்றிருக்கும் என்பதுதான் எங்களுடைய ஆதங்கம். அதை தான் நாங்கள் பசுமை பயணம் மூலமாக மருத்துவர் அன்புமணி அவர்களும் மருத்துவர் ஐயா ரொம்ப தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. மருத்துவர் அன்புமணியும் இதை வலியுறுத்தி நடைபயணம், காவிரி காப்போம், பாலாறு காப்போம், வைகை காப்போம், தாமிரபரணி காப்போம் என்பதற்கு நடைபயணங்களை கொடுத்து செய்து வந்து நோக்கம் என்னன்னா நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் என்பதுதான் முக்கியமான நோக்கம். அதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த தண்ணி வந்து பாதி பேருக்கு பயனடையுது, இன்னும் நிறைய பேருக்கு பயனடையணும். ஒரு அரை டிஎம்சி தண்ணி பயன் வந்திருந்தா கூட ஒரு ஒரு மாவட்டமும் பயனடைந்திருக்கும். இது கடல்ல வீணா கலக்க போகுதுன்னு நினைக்கும் போது அப்படியே நெஞ்செல்லாம் வலிக்குது. தண்ணி அத்தனையும் நம்ம மக்களுக்கு சேர வேண்டிய தண்ணி, நம் விவசாயிகளுக்கு போக வேண்டிய தண்ணி, நம் பெண்கள் குடி தண்ணீருக்காக ஒரு ஒரு நாளும் அவங்க வாழ்நாள் முழுக்க நடந்தே அவங்க வாழ்நாள கழிக்கிறாங்க. எதுக்கு? தண்ணிக்காக. பெண்களுடைய வாழ்நாள்ல பாதிய குடி தண்ணீருக்காக நடந்தே கழிக்கிறாங்க. அவங்களுக்கு போக வேண்டிய அந்த தண்ணி இன்னைக்கு கடலுக்கு வீணா போகுது. அதே போல விவசாயத்துல திடீர்னு வறட்சி வறட்சி நிவாரணம் கொடுங்க, பயிர் கருகிடுச்சுன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு பயிர் விட வேண்டிய தண்ணி இன்னைக்கு வீணா கடல்ல போகுதுன்னு நினைக்கும் போது மனசெல்லாம் வலிக்குது. ஆடு மாடுக்கு தண்ணி இல்லாம கஷ்டப்படுதுங்க. தண்ணி கிடையாது, ஆடு மாடுக்கு தண்ணி இல்லைன்னு அப்படியே நம்ம கஷ்டப்படுறோம். நம்மை நம்பி இருக்கக்கூடிய ஆடு மாடுகளும் தண்ணி இல்லாம கஷ்டப்படுதுங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணி இப்படி வீணா கடல்ல போகுதுன்னு நினைக்கும் பொழுது மனசெல்லாம் வலிக்குது. எப்பதான் நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களோன்னு தெரியல. ஏன்னா நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா தண்ணீருக்காக தான் மிகப்பெரிய போர் நடக்க போகுது, தண்ணீருக்காக தான் மிகப்பெரிய போராட்டம் நடக்க போகுது, தண்ணீருக்காக தான் மிகப்பெரிய பிரளயமே, மிகப்பெரிய ஒரு போராட்டம், மிகப்பெரிய கஷ்டம் எல்லாம் தண்ணீருக்காக தான் நடக்க போகுது. ஆனா அந்த தண்ணீர் எல்லாம் இன்னைக்கு நம்ம கண்ணெதிர்க்க போகுது. 2 நாள்ல கடலுக்கு போக போகுதுன்னு நினைக்கும் போது பசுமை தாயகம் அப்படின்ற அமைப்பை நம்ம நடத்திட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே அது இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. அப்படியே குமுறுது நெஞ்செல்லாம், ஐயோ இதை வீணாக்கிட்டாங்களே, இந்த தண்ணியை வீணாக்கிட்டாங்க, நீர் மேலாண்மை திட்டங்கள் செய்யறதையும் வீணாக்கி எல்லாமே ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டாங்கன்னு நினைக்கும் போது மனசுலாம் வலிக்குது. இது நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணி இது நேரம் கடலுக்கு தான் போகுது. இது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம்.